Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார். காலையில் தினமும் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஏன் நம்ம இதெல்லாம் சொல்கிறோன்னா, ஒருபோதும் யாரும் நினைக்கக்கூடாது ஏதோ ஒன்று பேசுகிறாங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டிருக்கோம். 20 வருஷம் பாடுபட்டிருக்கோம், ரிசர்ச் பண்ணியிருக்கோம். 25 வருஷம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் நாங்களும் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் உங்கள்கிட்ட பேசினா அது பிரயோஜனமே இல்லாத விஷயம். ஞானம் மட்டும் பேசிகிட்டு இருந்தால், ஃபிலாசபி பேசினா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம எக்ஸ்பீரியன்ஸை பேசுகிறோம். அதனால் உங்களை மாதிரி தான் வாழ்ந்தோம், உங்களை மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சாதாரண வாழ்க்கை வாழணுன்னா இதெல்லாம் தேவையில்லைங்க உங்களுக்கு. அதாவது பிரச்சனை வந்துடுச்சு, இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நாங்கள் அதை எப்படின்னா ஃபேஸ் பண்ணிக்கிறோம், அதுலேருந்து வெளியே வந்துடுறோம். அப்போ திருப்பி அந்த பிரச்சனை வரும், எதனா பிரச்சனை வரும், அதை ஃபேஸ் பண்ணிக்கிறோம். உடம்பு சரியில்லாமல் போவோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், ரைட்டா? பண கஷ்டம் நிறைய வரும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழலாம். எப்படியோ வாழ்ந்து ஏதோ அடுத்த ரெண்டு பசங்களை பிறக்க வச்சு அவங்களுக்கு எதனா வாழ்க்கை கொடுத்துட்டு அவங்களுக்கு எதனா லைஃப் கொடுத்து போகிறோம் அப்படின்ற ஒரு சாதாரண வாழ்க்கை நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா நிச்சயமாக வராதிங்க. இங்கே வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப். அதாவது இதெல்லாம் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ராடினரி, அதாவது ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, அதை பற்றி தான் பேசிகிட்ருக்குறோம். அது தேவைன்னா உங்களுக்கு வேறு எந்த இடமும் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே போனாலும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் எவ்வளோ வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க, மாஸ்க் போகிறீங்க, எல்லாம் போயிட்டு தான் இருக்கிறீங்க. எந்தெந்த மதத்தில் இருக்கீங்களோ அந்தந்த மதத்தில் எல்லா சடங்கையும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் எக்ஸ்ட்ராடினரி லைஃப் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த எக்ஸ்ட்ராடினரி லைஃப் போகணுன்னா நிச்சயமாக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எக்ஸ்ட்ராடினரி லைஃப் போகணுன்னா நிச்சயமாக கடவுளை புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக விக்னேஸ்வர பிள்ளையானவரை பிள்ளையாரோ எப்படி சொல்கிறீங்களோ அவரை புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக பரமாத்மா நமக்குள்ளே வந்து தங்குறாரு, அவரையும் புரிஞ்சுக்கணும். இது மூணும் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த பிரகாசமான ஒளி உள்ள இந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் நுழைய முடியும். இந்த பிரகாசமான வாழ்க்கைன்னா நேராக சொர்க்கத்துக்கு போகிறது இல்லை, மலையில் போய் உட்காரது இல்லை. பிரகாசமான வாழ்க்கை இந்த உலகத்தில், அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல், நிறைய பேர் இந்த பிரச்சனை இல்லைன்னும் போதே ரொம்ப அதிசயமாக பார்க்குறாங்க. என்ன சார் பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையா? கடவுள் அதுதாங்க தேவைப்படுது உங்கள்கிட்டருந்து. எங்கள் வாழ்க்கையில் நான் சொன்னல எக்ஸ்பீரியன்ஸ் தான் பேசுகிறோன்னா, எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான். வரத்துக்கு முன்னாடி, அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, கடவுளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எங்களுக்கு தெரியும். 35 வருஷம் என்ன வாழ்ந்தோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த 25 வருஷம் எப்படி வாழ்ந்துருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். பிரகாசமான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம்.
அதனால் பிரச்சனையே வராது அப்படின்னு ரொம்ப அதிசயப்பட்டுலாம் பார்க்காதீங்க. அது நார்மல், கடவுளுக்கு அது நார்மல். நீங்கள் பிரச்சனையோடு வாழணுன்றது கெட்ட சக்தியோட ஆசை. கடவுள் நார்மல் என்ன தெரியுமா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வாழணுன்றது தான். அந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கோம், மன நெருடலே எதுலேயுமே கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறோம். அதனால் இந்த எக்ஸ்ட்ராடினரி வாழ்க்கை வேணும்னா நிச்சயமாக கடவுளை தெரிந்து கொள்ளுங்கள், விக்னேஸ்வரை புரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக பரமாத்மாவை தெரிந்து கொள்ளுங்கள். ஓப்பன் ஹார்ட்டில் இருங்க, திறந்த மனசோடு தெரிஞ்சுக்க. சும்மா ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அதை கிராஸ் கொஷின் பண்ணிக்கிட்டு எப்போ பார் அதை பற்றி கவுண்டர் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்தீங்கன்னா முன்னாடியே போக மாட்டீங்க. ஓப்பன் ஹார்ட்டில் கையை விரித்து அக்செப்ட் பண்ணிங்க. ஐயோ எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள், அவ்வளோதான், அது போதும். அப்போ நீங்கள் எல்லா விஷயத்தையும் நம்புவீங்க, எல்லாத்தையும் எடுத்துப்பீங்க. எடுக்க எடுக்க உங்களுக்கு நன்மை வரும். நீங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு நீங்கள் இப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை வராது, அவ்வளோதான். ஏன்னா அது ஓப்பன் ஆக மாட்டேன்றீங்க, உங்கள் மைண்டை ஓப்பன் பண்ண மாட்டேன்றீங்க, கடவுளை உள்ளே விட மாட்டேன்றீங்க, கடவுளையும் விக்னேஸ்வரியும் பரமாத்மாவையும் உள்ளே விட மாட்டேன்றீங்க. அவர் வந்தால் தானே உங்களுக்கு கிடைக்கும். வரத்துக்கே தடை பண்ணிக்கிட்டு இது என்னது அது என்னது இன்னும் எல்லா ஞானமும் உள்ள மாதிரி பேசுகிறீங்க. இல்லை, நாங்கள் 20 வருஷம் ரிசர்ச் பண்ணிட்டு அப்புறம் பேசுகிறோம், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் பேசுகிறோம். ஆனால் உங்களுக்கு அதை 6 மாதத்தில் சொல்லி கொடுத்துடலான்னு பார்க்குறோம். அப்போ நீங்கள் திறந்த மனசோட வந்தால் தான் அதை எடுக்க முடியும். ஆர்குமெண்ட் பண்ணிங்கன்னா போங்க, நீங்களும் 20 வருஷம் ரிசர்ச் பண்ணுங்கள், 25 வருஷம் பாடுபடுங்க. யார் வேணான்னு சொன்னது? நீங்கள் அதை செய்ய வேணான்னு தானே நம்ம சொல்கிறோம். நம்ம எல்லா டெஸ்டிங்கும் எல்லா ரிசர்ச்சும் எல்லாம் பண்ணியாச்சு. நீங்கள் திருப்பி ஏன் உட்காந்து ரிசர்ச் பண்ணுறீங்க? உட்காந்து ரிசர்ச் பண்ணுறீங்கன்னா எங்ககிட்ட வர வேண்டாம், நீங்களும் ரிசர்ச் பண்ணிங்க போங்க. தானாக ரிசர்ச் பண்ணால் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். 25 வருஷம் பாடுபடுங்க, யார் வேணான்னு சொன்னது? உங்களுக்கு ஷார்ட் பீரியடில் ஒரு 6 மாதத்தில் தெளிவு கிடைக்குதுன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே உள்ளே எடுங்க, ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுங்க. ஏன் ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டீங்க. ஈகோலாம் அதில் வச்சுக்கவே கூடாது, ஈகோலாம் வச்சுக்கவே கூடாது. கடவுள்கிட்ட ஈகோ வச்சுக்கவே கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம், அவர் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணலாம், அவருக்கு என்ன வந்தது? நீங்கள் டிமாண்ட் பண்ணிங்கன்னா அவருக்கு என்னங்க வந்தது? ரிலீஸ் பண்ணுங்கள், உங்கள் மனசை ரிலீஸ் பண்ணுங்கள், சிந்தனையை ரிலீஸ் பண்ணுங்கள். போதும், அந்த வாழ்க்கை போதும், அது வேண்டாம், எனக்கு எக்ஸ்ட்ராடினரி வாழ்க்கை வேணும்னு சொல்லுங்கள். இந்த பிரகாசம் வேணும்னு சொல்லுங்கள், வெளிச்சம் வேணும்னு சொல்லுங்கள், பெரிய சந்தோஷத்துக்கு நான் போகணும்னு சொல்லுங்கள், பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நான் போகிறேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார், உங்கள் கூடயே நடந்து கூட்டிகிட்டு போவார். நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை சொல்கிறோம்.
அதனால் நிச்சயமாக பணிந்து குனிந்து சந்தோஷமாக இருங்க. நம்ம இடம் மாற்றிட்டோம், அந்த பழைய இடத்துல கிடையாது. பர்மனெண்ட்டான ஒரு இடம் பார்த்துருக்கோம் ரெட்டியார்பாளையத்தில். நிச்சயமாக அங்கே நிம்மதியான ஒரு ஆஃபீஸ் இருக்குது, எப்போவுமே இருக்கும். நீங்கள் வாரத்தில் எப்போனா ஒரு நாள் கூட வரலாம். எப்போ வரீங்க அப்படின்றத வந்து முன்னாடியே கூப்பிட்டு சொல்லுங்கள், ஃபிக்ஸ் பண்ணுங்கள், டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் அந்த டைமுக்கு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் வந்து தான் ஆகணும். நேரடியாக பார்த்து ஒரு மணி நேரம் பேசிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நல்ல ஒரு ப்ளசன்ட் ஆஃபீஸ் இருக்குது, நிச்சயமாக அங்கே வாங்க, உட்காந்து பேசுவோம். அது இல்லாமல் இந்த மெசேஜை தொடர்ந்து கேளுங்க. தூரத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த மெசேஜை கேட்டே இருங்க. எப்படின்னா ஒரு வாட்டியாவது பாண்டிச்சேரி விசிட் பண்ணுற மாதிரி வந்துட்டு வந்து உட்காந்து பேசிட்டு போங்க. அப்போ இன்னும் தெளிவு கிடைக்கும், சக்தி கிடைக்கும், பலம் கிடைக்கும். அதனால் இந்த எக்ஸ்ட்ராடினரி வாழ்க்கைக்கு வாங்க. ஆர்டினரி வாழ்க்கையை வெறுங்க, வெறுத்துருங்க. தொல்லை தொல்லை பிரச்சனையில் இருந்துட்டு திருப்பி நடுவில் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு, கொஞ்சம் ஜாலி பிக்னிக்லாம் போயிட்டு வந்து திருப்பி பாடுபட்டுக்கிட்டு அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வாங்க. நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கைக்கு வாங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.